Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பர் ஃபெர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். 1 வீக் லேட்டர் வந்து இப்போ தான் வந்து நான் ரிட்டர்ன் வந்து ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறேன். பாருங்கள், என்னோடய செடியில் வந்து பூ வந்து கொஞ்சம் சுருங்கிருச்சு. நான் வந்து ரெகுலராக ஃபெர்டிலைசர் கொடுக்கலங்கிறதுனால இந்த செடியில் வந்து பூ நல்லா பெரிய பூவாக வரும். இதுக்கு முன்னாடியே வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஒரு வேளை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலர் நோட்டிஃபிகேஷனில் வரும். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டெம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்டெம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் வந்து அடுத்தடுத்த பூக்கள் வந்து நல்லா பெரிய பெரிய பூக்களாக வச்சு நல்லா பஞ்ச் பஞ்சாக பூக்கும். அதுக்கு வந்து என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நல்லா கால்சியம் ரிச்சாக இருக்கிற ஃபெர்டிலைசர் கொடுத்தோம் அப்படின்னா ஓகே, செடி வந்து நல்லா க்ரோத் ஆகும். போன் மீல்லாம் வந்து ரேட் அதிகமாக இருக்கும். நம்ம போன் மீல் வந்து கொடுக்க முடியாது. அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம வேண்டான்னு தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு தான் நம்ம கொடுக்க போகிறோம். என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கலனாலும் நமக்கு வந்து மொட்டுக்கள் இருக்கும். பட் ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு இருந்த அளவுக்கு பார்வையாக நல்லா இதாக இருக்காது, ஸ்ட்ராங்காக இருக்காது. நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்க கொடுக்க தான் அது நல்லா சூப்பராக வரும். இதுதான் அந்த ஃபெர்டிலைசர். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா முட்டை ஓடு தான். நம்ம வீட்டிலலாம் வந்து கண்டிப்பாக நான்வெஜ்ஜு எப்படியாவது சமைப்போம். அப்போ அந்த முட்டை ஓடை நம்ம தூர தான் தூக்கி போடுவோம். அதை வந்து நம்ம செடிக்கு கொடுக்க போகிறோம். ஒரு வேளை நான் வந்து பியூர் வெஜ்ஜுனா அதுக்கு கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு வேறு வீடியோ போடுறேன். இதை நல்லா நொறுக்கியிருக்கேன். பவுட்ரு பண்ணிங்க அப்படின்னா இப்போ அடிக்கிற காற்றுக்கெல்லாம் அப்படியே போயிடும். நீங்கள் போட்டுட்டு தண்ணியை ஊற்றுறதுக்குள்ளே அம்புட்டு வந்து காற்றுல போயிடும். அதனால தான் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு செடிக்கும் இந்த அளவு போட்டோன்னா போதும். போட்டுட்டு மண்ணை லைட்டாக கிளறி விட்டோன்னா போதும். இல்லை மண்ணை கிளறி விடலாட்டி கூட தண்ணியை மட்டும் ஊற்றி விடுங்க. இதை வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும், சூப்பரான க்ரோத் இருக்கும். நம்ம வீட்டில் எல்லா செடியுமே சூப்பராக இருக்குது. வச்ச கட்டிங் கூட பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதெல்லாம் வந்து செவந்தி கட்டிங்க செம்மையாக வளர்ந்துருக்குது. இது 7 டேஸு அப்படியே லைட் லைட்டாக அரம்பிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு கொடி ரோஸ் வெரைட்டி.
எல்லோரும் க்ரீன் ரோஸ் பார்த்துருக்கீங்களா? இதுதாங்க க்ரீன் ரோஸு. இது தெரியுதா கிளியரா? இதுதான் க்ரீன் ரோஸு. என் ஃபோன் வேறு சூமாக தான் செய்யும். இதுதாங்க க்ரீன் ரோஸு. என்கிட்ட 2 பிளான்ட் இருந்தது. ஆல்ரெடி ஒருத்தவங்க ஒரு பிளான்ட்டை ஆர்டர் பண்ணிட்டாங்க. இது வந்து ரெண்டாவது பிளான்ட்டு. ஆனால் அவங்களுக்கு இன்னும் சென்ட் பண்ணலை, மண்டே தான் சென்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறேன். ரொம்ப ரேர் வெரைட்டி, அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காத ஒரு வெரைட்டி இது. ஜஸ்ட் 2 பிளான்ட் தான் கிடச்சிது, எடுத்தாச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். பாய்.